சித்தி விநாயகர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. சத்குரு அருணகிரிநாத பெருமான் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியெனும் முக்ரதூர கமுனீப. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியெனும் முக்ரதூர கமுனீப. பக்குவ மலர் தோடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும். பக்குவ மலர் தோடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும். திக்கது மதிக்கவரு குக்குடமுரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். திக்கது மதிக்கவரு குக்குடமுரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். செய்வதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொரியவற்று வரை இளநீர்வன். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொரியவற்று வரை இளநீர்வன். எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை கனி மூலம். எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அடி சீர்கடலை பட்சணமென கொள்வோரு விக்கின சமர்த்தனெனும் அருளாளி.
மிக்க அடி சிற்கடலை பட்சணமென கொள்வோரு விக்கின சமர்த்தனெனும் அருளாளி. வெற்ப குடில சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்ப குடில சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. திக்கது மதிக்கவரு குக்குடமோரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன என கருள்கை மறவேனே. செப்பன என கருள்கை மறவேனே.